ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை செய்தி தொகுப்பு நேரலையில் இன்றைய தினமும் நாம் உங்களை சந்திக்கிறோம். இன்று முக்கியமான இரண்டு விஷயங்கள் உண்டு. இன்றைய தினம் அதிகாலை ஒரு மணிக்கு இலங்கையினுடைய காலி முகத்திடலில் அமைதியான ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இராணுவத்தினர் நுழைந்திருந்தார்கள். அதுக்கு பிறகு அங்கிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களினுடைய சில கூடாரங்கள் அடித்து நொறுக்கப்பட்ட காட்சிகளை பார்த்திருந்தோம். அதே போல சில ஊடகவியலாளர்கள் கூட, பிபிசி ஊடகவியலாளர் தாக்கப்பட்டதாக கூட ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்ததை பார்த்திருந்தோம். அவசரமாக அதிகாலை ஒரு மணி அளவில் தான் இராணுவத்தினர் இந்த காலி முகத்திடல்ல வந்து இரண்டு பகுதிகள் உண்டு. ஒன்று ஜனாதிபதி செயலகம் அமைந்திருக்கிறது, அதை ஒட்டித்தான் இந்த ஆர்ப்பாட்ட களம் அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடாரங்களை அமைத்திருந்தார்கள். அதே போல அதற்கு முற்பட்ட பகுதிகளிலும் அமைத்திருந்தார்கள். இப்படி அந்த கோல்ஃபேஸ் முழுவதுமாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் வசமிருந்த ஒரு பிரதேசமாகத்தான் காண கிடைத்தது. இப்போது இன்றைய தினம் காலை பொழுதில் என்ன மாதிரியான ஒரு நிலவரம் அங்கே இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கக்கூடியதாகவே இருக்கிறது. இன்றைய தினம் அந்த காட்சிகளை வந்து நாங்க காலை பொழுதில் எப்படி இந்த நிலவரம் அமைந்திருந்தது என்பது குறித்தும் பார்க்கலாம். அதே நேரம் முக்கியமாக காலி முகத்திடல் ஆர்ப்பாட்டம் நூறு நாட்களையும் கடந்து மிகவும் அமைதியான முறையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது யாரும் அறிந்த ஒரு விஷயம். ஆக இந்த ஆர்ப்பாட்ட களத்துக்குள்ளே இது போன்ற இராணுவத்தினர் இது போன்று செயற்பட்டது மிகுந்த கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லி இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்த ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதுபோல ட்விட்டரிலும் அவர் ஒரு பதிவிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிகாலை ஒரு மணி அளவில் ஆஹ் இராணுவத்தினரும் போலீசாரும் இந்த பகுதிக்குள்ளே நுழைந்து முதலில் ஜனாதிபதி செயலகத்தை மீட்கிறார்கள். அங்கிருந்த கூடாரங்களை அடித்து நொறுக்கக்கூடிய ஐடி சென்டரை அடித்து நொறுக்கின காட்சிகளை கூட பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு படிப்படியாக முன்னேறி இந்த ஜனாதிபதி செயலக பதி பகுதியை முழுமையாக மீட்டிருக்கிறார்கள். அங்கிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்டிருந்தாங்க. நேற்றைய தினம் இரவு பொழுதில் மிகவும் குறைந்த அளவிலான ஆர்ப்பாட்டக்காரர்கள் தான் அங்கே இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல ஒரு சில ஊடகவியலாளர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். சில சர்வதேச ஊடகங்கள் கூட இந்த காட்சிகளை நேரலையாக கொடுத்து கொண்டிருந்ததை நேற்று அதிகாலை ஒரு மணி அளவில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போ காலை பொழுதில் முழுமையாக இராணுவத்தினரினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த பகுதி வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆக ranil wickramasinghe நேற்று ஜனாதிபதியாக பதவியேற்றதற்கு பிறகு உத்தியோகபூர்வமாக பணிகளை இதோ இப்படி ஆரம்பித்திருக்கிறார் என்று கூட சில செய்தி வர்ணனையாளர்கள் சொன்னதையும் கூட நாங்கள் காலை பொழுதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று நேற்று வெளியாகி இருந்தது. இந்த காவல்துறையினருக்கு அமைதியை நிலைநாட்டுவதற்காக நீங்க உடனடியாக செயற்படுங்கள் என்று சொல்லி ஒரு முக்கியமான ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று கூட நேற்று பிரசுரமாகி இருந்தது. இதே சந்தர்ப்பத்தில் தான் இதெல்லாம் நடக்குது. நேற்று ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். இன்று அதிகாலை பொழுதில் கோட்டா கோகமுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி செயலக பதி பகுதியில் இருக்கக்கூடிய கூடாரங்கள் அகற்றப்பட்டு உடனடியாக அந்த இடத்தில் இருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. இதெல்லாம் ஒரு சீராக நடைபெறுகிற நிகழ்வுகளாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டார் நாயக்க குமாரதுங்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு பேஸ்புக்ல வாழ்த்து தெரிவித்ததோடு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்தினார். அதை நாங்கள் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அதாவது இந்த ராஜபக்ச கும்பலை இந்த ஆட்சியிலிருந்து விலக்கி வீட்டுக்கு அனுப்பிய இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் இளைஞர்கள் தான் இப்போது ஒரு புதிய ஆட்சி உருவாவதற்கு வழி அமைத்திருக்கிறார்கள். இதை என்றும் ranil wickramasinghe ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் சொல்லி அவர் பேஸ்புக்ல நேற்றைய தினம் ஒரு பதிவிட்டிருந்ததை ஞாபகப்படுத்திக் கொள்வோம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சேர்த்து. ஆகவே இப்போது அவருக்கு நிறைய நெருக்கடி மிக்க ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர் ஜனாதிபதியாகி இருக்கிறார். அவருக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உண்டு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் ஒரே கருத்தை ஊடகங்களுக்கு சொன்னாங்க. ரணில் ஜனாதிபதியாக பாராளுமன்றத்தில் தெரிவான போது என்ன ranil wickramasinghe சொன்னது, நாம் ஆர்ப்பாட்டங்களை ஆதரிக்கிறோம், ஆனால் ஆர்ப்பாட்டங்கள் என்கிற போர்வையில் அரசை கவிழ்ப்பது, அதுபோல அரசு எம்பிக்களினுடைய வீடுகளை தீக்கிரையாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அமைதியாக ஆர்ப்பாட்டங்களை ஒரு இடத்தில் நடத்துங்கள், அதற்கு நாம் ஆதரவு தருகிறோம்னு சொன்னார். அதே மாதிரி mahinda rajapaksa என்ன சொன்னார், ஆர்ப்பாட்டங்கள் செய்தது போதும், இனிமேல் அதை நிறுத்திவிடுங்கள் என்று சொல்லி mahinda rajapaksa நேற்று சொல்லி நேற்று முன்தினம் சொல்லி இருந்ததை நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டி இருக்கிறது. அதுபோல நாம் அடுத்து அவதானம் செலுத்த போகிற விஷயங்கள்ல மிக முக்கியமா இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் நோ டீல் கம், அதாவது டெம்பிள் ஸ்ட்ரீட்ஸ் அலரி மாளிகைக்கு முன்பாக ஒரு கூடாரம் அமைத்திருந்தார்கள். அதிலிருந்து அமைதியாக நேற்றைய தினம் வெளியேறி இருந்தார்கள். அதுபோல ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும் அவர்கள் அதை சுத்தப்படுத்தி விட்டு வெளியேறுவதாகத்தான் நேற்று செய்திகள் வெளியான நிலையில் இன்று அதிகாலை இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது கொஞ்சம் கவலை தருகிறது. முறையாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி அந்த ஜனாதிபதி செயலக பகுதிகளிலிருந்து அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கலாம். இனி அடுத்து இரண்டு முக்கியமான விஷயங்கள் உண்டு நாங்க உங்க உங்களோட கதைக்கிறதுக்கு. ஒன்று ஜனாதிபதி பதவியேற்பு நிகழ்வு, இன்று பிரதமர் பதவியேற்கிறார். அதுபோல நேற்றைய தினம் எரிபொருள் விநியோகம் மீண்டும் ஆரம்பமாகி இருந்தது. இது குறித்த தகவல்களை நாங்க அடுத்ததாக பேசலாம் செய்தி தொகுப்பு நேரலையில். ஆஹ் இன்றைய தினம் உங்களுடைய கமெண்ட்ஸையும் படித்த படித்துக் கொண்டே நான் இந்த நேரலையோடு இணைந்திருக்கிறேன். சரி, இப்போ நாங்க முதல்ல வந்து அவதானம் செலுத்தலாம் எரிபொருள் விநியோகம். நேற்றைய தினம் முதன்முறையாக இரண்டு விஷயங்கள். ஒன்று, லாஸ்ட் டிஜிட், உங்களுடைய வாகனங்களினுடைய கடைசி இலக்கங்களின் அடிப்படையில் நேற்றைய தினம் எரிபொருள் விநியோகம் ஆரம்பமாகி இருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சந்தர்ப்பத்துல நேற்றைய தினம் ஒரு சில பகுதிகளில் வந்து முறையாக நடக்கவில்லை, முறையாக இதை மக்கள் பின்பற்றவில்லை. இதுல முக்கியமான விஷயம், மக்கள் இது போன்ற விஷயங்களை சரியாக பின்பற்ற தொடங்கினால்தான் அது வெற்றி அளிக்கக்கூடும். பெரிய ஒரு சிஸ்டம் சேஞ்சை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அதற்கேற்ற விதத்தில் மக்களுக்குள்ளும் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது நேற்று பல்வேறுபட்ட இடங்களில் நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது புரிந்து கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. நேற்று மூன்று நான்கு ஐந்து என்று முடியக்கூடிய இலக்கங்களில் இருக்கும் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் ஆறு ஏழு எட்டு ஆஹ் ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்று முடியக்கூடிய இலக்கங்களில் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு தான் இன்றைய தினம் எரிபொருள் விநியோகிக்கப்படும் வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில். நாளை சனிக்கிழமை சைபர் ஒன்று இரண்டு, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நான்கு ஐந்து என்று முடியக்கூடிய இலக்கங்களுக்கு இந்த செயல்முறை வெற்றி அளித்திருக்கிறது. அதுபோல கொழும்பில் நான்கு ஐந்து இடங்களில் கியூஆர் சோதனையும் வெற்றி அளித்திருக்கிறது என்று சொல்லி கஞ்சன விஜயசேகர அமைச்சர் நேற்றைய தினம் அவருடைய ட்விட்டர் பதிவொன்றில் குறிப்பிட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாகவே இருந்தது. இதுவரையில இந்த ஃபியூல் பாஸ், அதாவது தேசிய எரிபொருள் அனுமதி பத்திரத்துக்காக மூன்று மில்லியன் பேர் தங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் கஞ்சன விஜயசேகர நேற்றைய தினம் அவருடைய ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இன்றைய தினமும் கடைசி இலக்கத்தின் அடிப்படையில் இந்த எரிபொருள் விநியோகம் நடைபெறும். அதுல ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மோட்டார் சைக்கிள்களுக்கு, அதுபோல முச்சக்கர வண்டிகளுக்கும் அதே மாதிரி இரண்டாயிரம் ரூபாய்க்கு எரிபொருள் விநியோகம் நடக்கும். வாகனங்களுக்கு, கார் உட்பட வேன் போன்ற வாகனங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் எரிபொருள் விநியோகம் செய்யப்படும் அப்படிங்கிறதை அவர் அறிவித்திருக்கிறார். அந்த கடைசி இலக்கங்களையும் மீண்டும் ஞாபகப்படுத்தி இருக்கிறார். ஆறு ஏழு எட்டு ஒன்பது கொண்ட இலக்கங்களை கொண்டவர்கள் இன்றைய தினம் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் இந்த எரிபொருள் விநியோகத்தின் போது அந்த கியூஆர் சோதனையும் நடத்தப்பட்டிருந்ததை நாம் பல இடங்கள்ல பார்த்திருந்தோம். அது தொடர்பான ஒரு வீடியோவை உங்களுக்கு காண்பிக்கலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வீடியோவை சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக காண்பிக்க முடியல. எப்படி இந்த பகுதிகளில் வந்து இது செயற்படுத்தப்படுகிறது என்பது குறித்து ஒரு வீடியோ ஒன்று கூட வெளியாகி இருந்தது. எப்படி இதை வந்து ஆஹ் ஸ்கேன் செய்கிறார்கள், எப்படி நீங்க கியூஆர் கோடை நீங்க உங்களுடைய மொபைல்ல கொண்டு போகலாம், அல்லது ஒரு பிரிண்ட் எடுத்து உங்களிடம் வைத்துக் கொள்ளலாம். சில பேர் வந்து ஐடியாக பிரிண்ட் செய்து கூட வைத்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் நீங்க உங்களுடைய கையில அந்த கியூஆர் கோடை வைத்திருக்க வேண்டும். இந்த நடைமுறை இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகுதான் அமுல்படுத்தப்படும் என்பதையும் கஞ்சன விஜயசேகர அமைச்சர் ஆஹ் நேற்றைய தினம் அந்த ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருந்தது ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்று. நேற்றைய தினம் இலங்கையினுடைய எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ranil wickramasinghe பாராளுமன்ற வளாகத்தில் மிகவும் எளிமையான முறையில் அந்த சத்திய பிரமாண மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை மேற்கொண்டிருந்தார். இதுல முன்னாள் ஜனாதிபதிகளான mahinda rajapaksa, மைத்ரிபால சிறிசேன உட்பட யூஎன்பியினுடைய சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி லக்ஷ்மண் கிரியல்ல அந்த இடத்தில் வருகை தந்திருந்தார். இது போல பல்வேறுபட்ட தரப்பினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல ranil wickramasinghe இந்த பதவியேற்கக்கூடிய இந்த நிகழ்வை நேரலையாக ஒரு அரச தொலைக்காட்சி ஒன்றுதான் ஏனைய தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் வழங்கி கொண்டிருந்தது. திடீர்னு சொல்லி ஒரு முக்கியமான கட்டத்தில் அந்த ஒளிபரப்பு தடைப்பட்டு போயிருந்ததை பார்த்தோம். அந்த ஒளிபரப்பு தடைப்பட்டு போனதுக்கு பிறகு இந்தியாவினுடைய ஏஎன்ஐ தொலைக்காட்சியினுடைய நேரலையின் மூலமாகத்தான் தேசிய தொலைக்காட்சிகள் அந்த நிகழ்வை ஆஹ் ஒளிபரப்பு செய்யக்கூடியதாக இருந்தது. ஏன் இப்படி தடைப்பட்டது என்பது குறித்து ஒரு விசாரணை நடப்பதாக அறிய கிடைக்கிறது. ஏன் இது அதாவது மின்சார தடை காரணமாக நேர்ந்ததா அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேர்ந்ததா என்பது குறித்தெல்லாம் ஒரு விசாரணை ஒன்று நடைபெறுவதாகவே அறிய கிடைக்கிறது. இனி ranil wickramasinghe பதவியேற்றுக் கொண்டார் புதிய ஜனாதிபதியாக. அவர் முன்னே ஒரு மிக சிக்கலான பொருளாதார நெருக்கடி நிலைமை ஒன்றுதான் இருக்கிறது. வழமையாக ஜனாதிபதி பதவியேற்கிற ஒரு சுமூகமான சந்தோஷமான ஒரு நிகழ்வாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நாடு இப்போது இருக்கக்கூடிய நிலைமை அப்படிப்பட்ட ஒன்று. ஆகவே அது போன்ற ஒரு சிக்கலான சவால் மிகுந்த ஒரு தருணத்தில் ranil wickramasinghe பதவியேற்றிருக்கிறார். ஏற்கனவே கடந்த முறை பொது தேர்தலில் அவருடைய கட்சி படுதோல்வி அடைந்த ஒரு நிலை இருந்தது. ஆகவே மீண்டும் அவருடைய கட்சி அரசியலில் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கட்சி ஒரு நிலையான இடத்துக்கு வருவதற்கும் அவர் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மிக முக்கியமான காரணங்களாக அமையப்போகிறது. இப்போது நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும்போது ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட ranil wickramasinghe நேற்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சுக்கு விஜயம் செய்து அங்கு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர்களோடு ஒரு சந்திப்பொன்றை நடத்தியிருந்ததை பார்த்தோம். அதுபோல அனைத்து கட்சி தலைவர்களுடைய ஒரு கூட்டம் கூட நடந்தது. அதிலும் ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டார். மஹிந்த யாப்பா அபேவர்தனவினுடைய தலைமையில், சபாநாயகரினுடைய தலைமையில் அந்த நிகழ்வு கூட நடந்திருந்ததை பார்த்திருந்தோம். இப்படி பதவியேற்றதற்கு பிறகு ranil wickramasinghe அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இப்போ ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தில் பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்தவர் அதிலிருந்து விலகி இன்னும் ஒரு ஆசனத்தையும் அங்கு பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். இப்படி ஒரு வெற்றிகரமான நிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடத் தொடங்கினார். ஆனால் தொடர்ச்சியா நாற்பத்தைந்து வருட காலமாக எத்தனையோ தோல்விகள், படிப்படியாக எத்தனையோ தோல்விகளை கண்டவர் கடைசியில் அவருடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறார் என்று பல்வேறுபட்ட செய்தி தளங்களிலும் செய்தித்தாள்களிலும் இன்றைய தினமும் செய்திகள் வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடைசியில் ஒரு நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளோடு ஜனாதிபதியாகிவிட்டார் அப்படிங்கிறதையும் இன்றைய தினம் செய்தித்தாள்கள் மறக்காமல் பதிவிட்டிருக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இனி ரணிலினுடைய வெற்றிடத்துக்கு பார்லிமன்றத்துக்கு யூஎன்பியினுடைய இன்னும் ஒருவர் நியமிக்கப்படலாம், வஜிர அபேகுணவர்தனவாக அது இருக்கலாம் என்பது பலரும் சொல்லக்கூடிய விஷயம். சிலர் ருவான் விஜயவர்தன என்று சொல்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட பெயர்கள் பரிந்துரைக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கு. மறந்துடக்கூடாது. முதல்ல இந்த தேசிய பட்டியலுக்கு யாரை நியமிப்பது என்று நீண்ட காலமான ஒரு இழுபறி நிலை இருந்தது. ரணில் விக்ரமசிங்கவை கூட நியமிக்கிறதுக்கு முடியாமல் இருந்தது. ஆறு மாத காலம் இழுபறியா இருந்து கடைசியில தான் ஒரு மாதிரி ranil wickramasinghe தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இனி நாங்க அடுத்து இப்படி ரணில் பதவியேற்றார். இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற போகிறது. புதிய பிரதமர் பதவியேற்க போகிறார் இன்றைய தினம். யார் அந்த புதிய பிரதமர்? ஆஹ் பலர் சொன்னாங்க விஜயதாச ராஜபக்ச என்று, இன்னும் சிலர் தினேஷ் குணவர்தன என்று சொன்னார்கள். இப்படி பல பெயர்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் தினேஷ் குணவர்தன புதிய பிரதமராக பதவியேற்க போகிறார் என்று சில சிங்கள ஊடகங்கள் அவங்களுடைய செய்தித்தாள்கள் முதல் பக்கத்தில் பிரதான செய்தியாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் தினேஷ் குணவர்தன புதிய பிரதமராக பதவியேற்க போகிறார் என்கிற அந்த செய்தி. அதே போல புதிய பிரதமரினுடைய பதவியேற்போடு மீண்டும் கேபினட் ஆஹ் சத்திய பிரமாணம் செய்ய போகிறது. இதுல ஒரு சில மாற்றங்கள் நேரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா பெரிய மாற்றங்கள் இருக்காது. இருக்கக்கூடிய அதே அமைச்சரவை மீண்டும் பதவியேற்க போகிற ஒரு நிலையை இன்று காலை ஒன்பது மணிக்கு அல்லது பத்து மணிக்கு ஆஹ் பிரதமரினுடைய அலுவலகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதியும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்ப நாங்க முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த கேபினட் அமைச்சரவை இன்றைய தினம் மீண்டும் பதவியேற்க போறாங்க. இதுல ஜி எல் பீரிஸுக்கு அவருக்கு ஏற்கனவே இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சு வழங்கப்பட மாட்டாது என்கிற ஒரு செய்தி இருக்கு. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அவர் இந்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தல் பார்லிமெண்டத்தில் நடந்த போது ஆஹ் செயலாளர் ஒரு பக்கமா, தலைவர் ஜி எல் பீரிஸ் ஒரு பக்கமா இருந்தார். ஜி எல் பீரிஸ் முன்மொழிந்தது dullas அழகப்பெருமவினுடைய பெயர். இதற்காக கட்சி அவருக்கு எதிராக உழுக்காற்று நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள போகிறார்களாம். அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சு பொறுப்பு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் இல்லை என்றுதான் சொல்லப்படுது. அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படாமல் போனால் இன்றைய தினம் அலி ஷப்ரி ஆஹ் வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்க கூடும் என்கிற ஒரு நிலைமை கூட இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை பாருங்க, ஜி எல் பீரிஸ் இப்படி பாராளுமன்றத்தில் dullas ஐ முன்மொழிந்து dullas உக்கு தான் நாங்க ஆதரவு தரப்போறோம்னு சொன்னார். அவருக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஆனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்ன தெரியுமா? அவர் ஊடக சந்திப்பை நடத்தி சொன்னது என்ன? நாங்க dullas உக்கு நான் dullas உக்கு தான் வாக்களித்தேன், ஆனால் அவர் தோற்று போனால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதுபோல dullas ஐ நாங்கள் தான் நிறுத்தினோம் என்று கூட சொன்னார். அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை இருக்காதா? அதே போல இன்னும் ஒருவர் கூட பதவி விலகப் போகிறார். அவர் யார் என்றால் தம்மிக்க பெரேரா, முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர். இவர் கோட்டாபய ஜனாதிபதியாக இருந்தபோது ranil wickramasinghe நிதி அமைச்சுக்கு பொருத்தமான ஒருவராக இல்லை, அவர் உடனடியா நிதி அமைச்சு பொறுப்பிலிருந்து பதவி விலக வேண்டும் என்று சொன்னவர். இப்போ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போகிறார் தம்மிக பெரேரா. ஆகவே அவருடைய அந்த அமைச்சு பொறுப்புக்கும் இன்னும் ஒருவர் நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவர் இன்றைய தினம் ராஜினாமா செய்தார். இந்த இரண்டு நிகழ்வுகளை இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், புதிய பிரதமரினுடைய பதவியேற்போடு சேர்த்து. அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தினார். அந்த ஊடக சந்திப்பில் மஹிந்த ராஜபக்சவினுடைய கருத்து குறித்து கேட்கப்பட்டது. dullas ஐ நாங்கள் தான் நிறுத்தினோம், dullas உக்கு நான் வாக்களித்தேன் என்று சொன்னாரே mahinda rajapaksa, இது குறித்து நீங்கள் என்ன கருத்தை தெரிவிக்க விரும்புறீங்க அப்படின்னு அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அனுரகுமார திசாநாயக்க என்ன பதில் சொன்னார் தெரியுமா? ஆஹ் பொதுவாக வந்து மனிதர்கள் வயதாகும் போது, மூப்படையும் போது, வயதை அடை வயதான ஒரு நிலையை அடைகிற போது அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், நோய்கள் வரலாம், மறதி கூட வரும். இது போன்ற ஒரு நிலையில தான் mahinda rajapaksa கூட இருக்கிறார். அவர்கள் இது போன்ற ஒரு நிலையில் ஓய்வு பெற வேண்டும். ஆனால் என்ன செய்வது, தொடர்ந்து அதிகாரத்தில் தக்க வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்திலேயே இருக்க வேண்டும் என்று அந்த ஆசையில், பேராசையிலேயே இருக்கிறார்கள். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க நேற்று சொன்னது அவருக்கு இப்போ ஞாபகம் இல்லை. பத்து நிமிஷத்துக்கு முதல் என்ன சொன்னோம் என்பது அவருக்கு ஞாபகத்தில் நிற்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறது. அதுதான் நேற்றைய தினம் அவர் அப்படி சொல்லி இருக்கக்கூடும். இப்ப பாருங்க, இலங்கையில எதிர்கால இளைஞர்களினுடைய வாழ்க்கை வந்து இது போல ஒரு பத்து நிமிடம் கூட ஒரு விஷயத்தை ஞாப ஞாபகத்துல வைத்திருக்க முடியாத அரசியல் தலைவர்களிடம்தான் ஒப்படைத்திருக்கிறோம் என்பதை நினைக்கும் போது மிகுந்த கவலையாக இருக்கிறதுன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பில் சொன்னார். அவர் மேலதிகமான சொன்ன சில விஷயங்களையும் பார்க்கலாம். அதாவது கடந்த தேர்தல்கள்ல வந்து ரணில் விக்ரமசிங்கவை மக்கள் நிராகரித்தார்கள். இப்படி நிராகரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ஒருவரைத்தான் மீண்டும் இந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல பாராளுமன்றத்தை உடனடியாக கலைத்து இன்னும் ஒரு ஆட்சி உருவாக வேண்டும், அது மக்கள் ஆணையில் உருவாகிற இப்போது களத்திலே மக்களினுடைய கோரிக்கை அமைவான ஒரு ஆட்சியாக அமைய வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டிய அதே நேரத்துல ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஊழல்களுக்கு எதிராக, அதாவது ரணில் ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேனவினுடைய நல்லாட்சி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊழல்கள் திருட்டுக்கு எதிராக குரல் கொடுத்து அவர்களை கைது செய்வதற்காக ஆட்சிக்கு வந்தார்கள். அதற்கு அடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதுல ரணில் இந்த மத்திய வங்கி ஊழல் போன்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பா ரணில் விக்ரமசிங்க உட்பட்ட அந்த ஆட்சி இல்ல நடந்த திருட்டை பிடிக்கிறதுக்காக மஹிந்த ராஜபக்ச ஆட்சி வந்தது. கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மஹிந்த ரணில் ரெண்டு பேருமே சேர்ந்து மக்களை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய ஊடக சந்திப்பில் சில கருத்துக்களை முன்வைத்திருந்ததை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. இனி சுருக்கமான இரண்டு செய்திகள் உண்டு நண்பர்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு. முதலாவது, gotabaya rajapaksa எப்போது எங்கே திரும்புவார் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போவாரா அல்லது இலங்கைக்கே மீண்டும் திரும்பக்கூடுமா, கோட்டா ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வருமா என்பது தெரியவில்லை. நேற்று சிங்கப்பூரினுடைய ஒரு முக்கியமான குடியேற்ற ஆணையம் வந்து ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி gotabaya rajapaksa தொடர்பாக சில தகவல்களை வெளியிட்டாங்க. அதுல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதே போல பதினான்கு நாட்களுக்கு சிங்கப்பூரில் தங்கியிருப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம். அப்படி பதினான்கு நாட்களாக இருந்தால் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சிங்கப்பூரை விட்டு வெளியேற வேண்டும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி சிங்கப்பூரை விட்டு அவர் வெளியேற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இன்னும் ஒரு சுருக்கமான ஒரு செய்தி இருக்கிறது. இந்தியாவினுடைய ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்து அங்கு ஆஹ் திரு திரௌபதி முகர்மு என்கிற ஒரு பெண், பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் முதன்முறையாக ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கிறார். பதினைந்தாவது ஜனாதிபதியாக அவர் தேர்வாகி இருக்கிறார். இன்னும் ஒரு பெருமை என்னவென்றால் இரண்டாவது பெண் ஜனாதிபதி. இப்படி பல பெருமைகளை கொண்ட ஒரு ஜனாதிபதியாக அவர் தேர்வாகி இருக்கிறார். முதலாவது பழங்கு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஜனாதிபதியை இந்தியா பார்க்கிறது என்பதும் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. ஆகவே அந்த தகவல்களோடு நாங்கள் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ள போறோம் நண்பர்களே. நிறைவாக உங்களுக்காக கார்ட்டூன் பகுதி வருகிறது. டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன், ஆர்ப்பாட்டக்காரர்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய சிலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தகர்க்கிறாங்க. ரணில் வந்து கொஞ்சம் சரிந்து பார்க்கிறார் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த சிலையினுடைய அடிப்பகுதியை முற்றுமுழுதாக தகர்த்திருந்தாலும் அதுல ஒரு ஓரமாக தொங்கிக் கொண்டு நிற்கிறாரு ranil wickramasinghe. இது டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூன். அது போல பாருங்க, இந்த கார்ட்டூன் த ஐலண்ட் பத்திரிகையில் பிரசுரமாக இருந்தது. சஜித் பிரேமதாஸ் முதல்ல வந்து பிரதமருக்கான ஆசனத்தில் அமர்ந்து கனவு காண்கிறார். அந்த கிரீடம் வந்து ஒரு கனவாகவே இருக்கிறது அவருக்கு. இதற்கான வாய்ப்பு அவருக்கு இருந்தது. gotabaya rajapaksa முதன் முதலாக பிரதமருக்கான வாய்ப்பை வழங்கியது சஜித் பிரேமதாசவுக்கு. ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றைய தினம் ஆஹ் பதில் ஜனாதிபதியாகி ஜனாதிபதியாகிற வாய்ப்பு ஒன்றும் சஜித் பிரேமதாசவுக்கு இருந்திருக்கலாம். அடுத்து பாருங்க, ஜனாதிபதியாக கூடிய கனவும் இருந்தது. ஆனால் அதிலும் அவர் போட்டியிடவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் போட்டியில வந்து கலந்து கொள்வது என்பதுதான் முக்கியம் என்பதை ஆஹ் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக அனுரகுமார திசாநாயக்கவை சொல்லலாம். தான் போட்டியில தோல்வி அடையத்தான் போகிறேன் என்பதை தெரிந்தும், தனக்கு மூன்று வாக்குகள் தான் கிடைக்கும் என்பது தெரிந்தும் கூட அந்த போட்டியில் நின்றதுதான் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஆனால் சஜித் பிரேமதாஸ் அப்படி செய்யவில்லை. தொடர்ந்து பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். முதல்ல பிரதமர் பொறுப்பை ஏற்க தவறினார், இப்போ ஜனாதிபதி தேர்தலிலும் நிற்க தவறினார். இது போன்ற ஒரு நிலையில்தான் ஐலண்ட் இந்த கார்ட்டூனை பிரசுரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இனி நாங்க நிறைவாக இன்னும் ஒரே ஒரு கார்ட்டூன் இருக்கு உங்களுக்காக. இந்த கார்ட்டூனோடு நாங்க இன்று செய்தி தொகுப்பை நிறைவு செய்து விடலாம். முதல்ல வந்து இதுல இருந்தது இந்த சிலை இருந்தது கோட்டாபய ராஜபக்சவினுடைய சிலை, மொட்டு கட்சியின் சிலையாக இருந்தது. இப்போது அந்த சிலையில அந்த இடத்துல வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய உருவச்சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவல்களோடு வெள்ளிக்கிழமை செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்கிறோம் நண்பர்களே. மீண்டும் நாங்க திங்கட்கிழமை இன்னும் பல புதிய செய்திகளோடு, புதிய ஜனாதிபதி, புதிய பிரதமர், ஒரு புதிய அரசாங்கத்தோடு பொருளாதார நெருக்கடி சவால்களுக்கு முகம் கொடுக்க இலங்கை அரசு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் திங்கட்கிழமை காலை பொழுது செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திப்போம்.